Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் வீட்டில் ஒருத்தனுக்கு வெறி பிடிச்சிச்சு, ஜாம்பியா மாதிரி கடிக்கிறதுக்குள்ளே காப்பாற்றுங்க பிக் பாஸ் அப்படின்ற அளவுக்கு நம்ம vikram வெறி பிடிச்சி திவ்யா கிட்ட கத்துறாரு. விட்டா கடிச்சிருவார் போல இருக்கு, அந்த அளவுக்கு கத்திட்டு இருக்கார். என்னங்க உங்க பிரச்சனை? ஸோ திவ்யா வந்து ஓரளவுக்கு க்ரோத் ஆகிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, திவ்யாவோட கேம் வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யா ஒரு நெகட்டிவ் ஷேட்ல போயிட்டு இருந்தாங்க. ஆனால் திவ்யா இப்போ ஓரளவுக்கு கேம் ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. சாண்ட்ராவோட கேமை திவ்யா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற என்னைக்கு அந்த டாஸ்க் நடந்ததோ அப்போ இருந்தே நம்மளோட vikram வந்துட்டு திவ்யாவை டார்கெட் பண்ண அண்ட் 2 டேஸ் முன்னாடி கூட சபரி, கனி, சுபிக்ஷா இவங்க எல்லார்கிட்டையும் vikram வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ திவ்யாவோட கேம் எப்படி இருக்கு, அவளுக்கு அக்செப்டன்ஸே கிடையாது, அவள் போய் சண்டை போட்டுட்டு இருக்கா, யார் சொன்னாலும் அவள் கேட்க மாட்றா, அவளை வந்து நான் இனிமேல் டார்கெட் பண்ணுவேன், அவளை நான் பார்த்துக்குவேன், இப்படி அவள் எல்லாத்துக்கும் நம்ம பேசும்போது அமைதியாக போக முடியாது, அவளை கேள்வி கேட்கணும் அப்படின்றத அவரை ஆல்ரெடி எப்படி பார்வதி ஒரு குரூப்பை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி vikram influence பண்ணிட்டு தான் இருக்கார். அண்டு நேற்று அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாஸ்க்கும் கொடுத்தாங்க இல்லையா. சேதுனா வந்துட்டு இவங்க வீட்டிலேருந்து வந்துட்டு போயிட்டாங்க, இதுக்கு மேலே இவங்களுக்கு கேம் இல்லை அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னு போது விக்கல்ஸ் வந்து திவ்யாவை சொன்னாங்க அண்ட் திவ்யா வந்து விக்கல்ஸை சொன்னாங்க. ஸோ இந்த பிரச்சனை நடந்தது. அப்போ நம்ம திவ்யா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவரும் ரொம்ப அமைதியாக இத்தனை நாள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற ஒரு போர்வைக்குள்ளே இருந்தார். அண்ட் இப்போ அவங்க ஃபேமிலிலேருந்து வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்குறாரு, சம்மந்தமே இல்லைனாலும் வந்து கேட்குறாரு அப்படின்னாங்க இல்லையா. ஸோ இந்த பிரச்சனை தான் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எபிசோட் நமக்கு ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். பட் அவங்க சொல்கிறத வச்சு எனக்கு அப்படி தான் புரியுது. லைக் நம்ம திவ்யா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஹர்ட் ஆனால் ஹர்ட்டு, ஆனால் திவ்யாக்கு ஒரு ஹர்ட் ஆயிருக்கு, ஒரு எமோஷனலாக டவுன் ஆகுறானா அதெல்லாம் கிடையாதா அப்படின்னு போது தான் இவர் உடனே இப்போ என்ன பண்ணும், உங்கள் காலில் விழணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ அது எவ்வளோ திமிரு. லைக் நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னா நான் தப்புன்றதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஓகே நீ பேசிக்கிட்டே இருப்ப, அதுக்கு நான் வந்துட்டு ஆமாம் நான் தாண்டா தப்புன்னு சொல்லிட்டு போகிறேன்றது லைக் அது வந்து இன்னும் ஆப்போனன்ட் ட்ரிகர் பண்ணும். நீ வந்து ஒரு விஷயத்த நீ தப்பாக பேசியிருக்கனா நீ தப்புன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போகலை, அவள் லூசு மாதிரி கத்திக்கிட்டே இருப்பா, அவளுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டாம், அதனால உன் காலில் விழுந்தா போதுமா அப்படின்ற மாதிரி வெறுப்பேற்றுறார். அப்போ தான் நம்ம திவ்யா கேட்குறாங்க, இந்த ட்ராமாலாம் எனக்கு வேண்டாம், நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் பேசுனீங்க இல்லையா அப்படின்றாங்க. இந்த இடத்துல திவ்யா ரொம்ப நார்மலாக உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், நீ தனியாக இன்னும் கேம் விளையாடு, வாய்ஸ் அவுட் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். அதை தான் திவ்யா மீன் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். வேற சும்மா போய் vikram ஒய்ஃபை திவ்யா பேசுறதுக்கு என்னங்க அவசியம் இருக்குது? ஸோ அதை மீன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒய்ஃப்னு சொல்ல வந்தோடனே ஏன் ஒய்ஃபை நீ எப்படி பேசலாம், அவ ஒன்றும் கண்டஸ்டன்ட் கிடையாது, அவளை பற்றி நீ எப்படி பேசலாம், நீ யார் அவளை பற்றி பேசுறதுக்கு, எப்படி நீ என்னோட ஒய்ஃபை பேசலான்ற மாதிரி அவர் கத்துற விதம் நம்மளை பார்க்குற நமக்கே ஏன் இவருக்கு இந்த அளவுக்கு வெறி பிடிச்சிருச்சான்ற அளவுக்கு இருக்குது. சரி, இப்போ வந்து உங்கள் ஒய்ஃபை பற்றி பேசிட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டு திவ்யா வந்து அவரோட பர்சனல் லைஃப் எடுத்து பேசிட்டாங்க, அது தப்பு அப்படின்றாங்க இல்லையா. ஆனால் இதே vikram தான் நம்ம திவ்யாவோட பேரண்ட்ஸ் வந்திருக்கும் போது அவங்க அப்பா கிட்ட கேட்டாங்க, சார் என்னெல்லாம் வந்துட்டு vikram கேட்டார், என்னெல்லாம் வந்து விக்கின்னு கூப்பிடுறதுக்கு 4 வாரம் நான் நாக்கு தள்ளி போராடினதுக்கு அப்புறம் தான் என்னை கூப்பிட்டாரு பிக் பாஸ், ஆனால் உங்கள் பொண்ணை மட்டும் திவுன்னு கூப்பிட்டாங்களே, அது ஒரு வித மன வலியாக இருக்குது, மன எரிச்சலாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம், எதுக்காக உங்கள் பொண்ணை மட்டும் ஒரு திவுன்னு கூப்பிட்டாரு அப்படின் போது அவர் வந்து ஓகே ஃபன்னியான விதத்திலே vikram கேட்டதாகவே இருக்கட்டும். ஆனால் அப்பா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லைப்பா நீ சில நேரம் அப்பப்போ கோவப்படுற இல்லப்பா, அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது vikramக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு.
இருந்துட்டு போட்டும் சார், அப்படியே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ இவர் இருந்துட்டு, இல்லைப்பா அப்படி இருக்கிறனால தான் நான் சொல்ல வந்தேன்னு அவங்க அப்பா சொல்லும்போது, ஆமாம் சார் அப்படியே நம்ம இருந்துட்டு போவோம், கொஞ்சம் திமிராவே தான் இருந்துட்டு போவோம், இப்போ என்ன அதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தென்னாவட்டா பதில் சொன்னார். அவருக்கே தெரியும், நீங்கள் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட பேசுறது வேற, அவங்க ஃபேமிலி மெம்பர் கிட்ட நீங்கள் பேசுறது வேற. இப்போது பார்வதியோட அம்மா வந்தும்போது தான் அவங்க எல்லாரையும் பேசினாங்க. அரோராவை வந்து தப்பாக சொன்னாங்க, லைக் இருந்துட்டு தோண்ட தோண்ட ஆமாம் நிறைய வரதானே செய்யும் அப்படின்னாங்க. சபரியா சொன்னாங்க, உன்னால மன்னிக்கவே முடியாது, என் பொண்ணை நீ வேணும்னு தான் அடிச்ச அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் யாருமே அவங்க கிட்ட அந்த பேச்சு வளர்க்கவே இல்லை. சரி வேண்டாம், அவங்க நம்மளோட இந்த கேம் விளையாடல, அவங்க ஒரு ஃபேமிலி மெம்பராக பார்க்கும்போது அவங்க ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறாங்க, அதை நம்ம எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் செகண்டரி. பட் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம அமைதியாக இருப்போம். நம்ம கண்டஸ்டன்ட் அப்படின்னா நம்ம மறுபடியும் அவங்கக்கிட்ட பேசலாம், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஏன் பேசணும் அப்படின்றது புரியாதா? பட் vikram அதுக்கு கான்ட்ராக்டாக கொடுத்துட்டே இருந்தார். அப்பா சொன்னதுக்கு, அப்பா ரொம்ப ஜென்ரலாக சொன்னதை கூட அவர் ஒரு மாதிரி பேசினார். ஆமாப்பா அப்படியே திமிரா இருந்துட்டு போவோம், இப்போ என்ன அதுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னார். அண்ட் விக்ரமுக்கே அது தெரியும் தான் தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னு. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு கனி கிட்ட கேட்டார், அது எங்கேயா தப்பாக இருந்துச்சா நான் பேசின விதம் அப்படின் போது கனி சொன்னாங்க, இப்போது நம்ம கூட வந்து கண்டஸ்டன்ட் ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னா அது ஓகே விக்கல்ஸ், மற்றபடி பேரண்ட்ஸ் அப்படின் போது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது, பட் ஓகே அப்படின்னாங்க. அப்போ இவர் சொன்னார், இல்லை இல்லை எங்கள் அப்பா, அதாவது விக்கல்ஸ் அப்பாவும் இந்த மாதிரி ஏதாவது அட்வைஸ் கொடுப்பாராம். அப்போ விக்கல்ஸ் இருந்துட்டு அதெல்லாம் நான் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நான் சொல்லிடுவேன், எங்கள் அப்பா கிட்டேயே நான் முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தங்க அப்பா கிட்ட நான் திருத்திக்கிறேன்னு சொன்னால் எங்கள் அப்பா ஏதாவது நினச்சிக்குவாங்க, நான் அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சமாளிச்சிட்டார். ஸோ அக்செப்டன்ஸ்ன்றது இவருக்கும் கம்மி தான். ஆனால் அதை வந்து ரொம்ப பாலிஷ் பண்ணி ரொம்ப நல்ல மாதிரி காமிச்சிட்டு இருக்கார். ஆதிரை விஷயத்தில் ஆதிரையை கீழே தள்ளி விட்டார். அன்னைக்கு எஃப்ஜே வந்து தலை மேலே தூக்கி வச்சிருக்கார். ஸோ பலூனை உடைக்கணும்னா அவங்க கீழே வந்தால் தான் உடைக்க முடியும். ஆனால் அதற்கு இவர் காலை பிடிச்சி இழுக்கிறார். இவருக்கும் தெரியும் காலை பிடிச்சி இழுத்தா அந்த பொண்ணு கீழே விழுன்றது தெரியும். ஆனாலும் அவருக்கு அந்த நேரம் ஒரு மூர்க்கத்தனமான கோபம் வந்துருச்சு, கீழே தள்ளி விட்டுட்டாரு. ஆனால் அதை எங்கே எஃப்ஜே இன்னும் பேசி பேசி தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிடுவானோ. அப்போ எஃப்ஜே இருந்துட்டு கரெக்டாக சொல்கிறான், நீ இந்த அண்ணன் தம்பி அப்படின்றதெல்லாம் உன்னோட ட்ராமா, நீ வந்து பாசமாக இருக்கிற மாதிரி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி உண்மை போட்டு உடைச்சிக்கிட்டே இருந்தான். ஸோ அவனை பேச விட விட நம்மளை பற்றின உண்மைகள் வரும் அப்படின்றனால தான் அவன் பேசட்டும், அவனுக்கு பேசுகிற உரிமை இருக்குது, அவனை வந்து என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி உடனே மன்னிப்பு கேட்டு அதில் சரணடைஞ்சதுக்கு காரணம் இதை பற்றி அவன் பேச பேச பெருசாகும் அப்படின்னு தான். ஸோ விக்கல்ஸ்க்கு தெரியும் எந்த இடத்துல இமோஷனலாக அடிக்கணும், எந்த இடத்துல எகிறணும் அப்படின்றது விக்கல்ஸ்க்கு நல்லாவே தெரியுது. அவர்கிட்ட வேலிடாக ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ திவ்யா கேட்டது என்ன, உங்கள் ஃபேமிலி வந்து சொல்லிட்டு போனாங்க, உங்கள் ஒய்ஃப் சொல்லிட்டு போனாங்க, அதனால நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இவரால் ஒரு ஆன்சர் பண்ண முடியும் போது அவங்க கிட்ட கத்துறாங்க. அப்போ நீங்கள் வந்து மற்றவங்க ஃபேமிலி பற்றி பேசாமல் இருந்தீங்களா விக்கல்ஸ்? அவங்க அப்பா வரும்போது அவங்க அப்பா கிட்ட நீங்கள் பேசுனீங்க அண்ட் அதை வந்து கனிக்கிட்ட சொன்னீங்க, அவங்க அப்பா பாருங்க எப்படி பேசினாங்க அப்படின்னு நீங்கள் கனிக்கிட்ட சொன்னீங்க, அது தப்பு கிடையாதா? அண்ட் பார்வதியோட அம்மா வரப்போகிறாங்க அப்படின் போது எனக்கு யார் ஃபேமிலியும் பார்க்கணும் ஆசை இல்லை, ஆனால் பார்வதியோட அம்மாவை பார்க்கணும், என்ன இப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ உடனே நம்மளோட கனி இருந்துட்டு விக்கல்ஸ் என்ன நீங்கள் கலாய்க்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின் போது, ஐயோ பார்க்கணுங்க, நல்லா வளர்த்துருக்காங்களே அதனால பார்க்கணும்னு சொன்னேங்க அப்படின்னாரு. அப்போ அவங்க அம்மாவை பற்றி நீங்கள் பேசுறீங்க, அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுகிறா உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? உங்கள் ஒய்ஃப், நீங்கள் உங்கள் ஒய்ஃப் எதை சொன்னாங்கன்னு சொல்கிறதுக்கே உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா இன்னொருத்தரோட அம்மாவை பற்றி பேசுறதுக்கோ இல்லை அப்பாவை பற்றி பேசுறதுக்கோ உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அண்ட் தேவையில்லாமல் அவங்க உங்கள் ஒய்ஃப் அனிதாவை பற்றி இங்கே கொண்டு வரல, உங்கள் ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாங்க டாஸ்கில், அவர் சேது சார் அதை கேட்டதுனால மேபி இதை வந்து திவ்யா சொல்லியிருக்கலாம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இமோஷனல் சைடு எடுத்தால் எல்லாரும் இவர் பக்கம் வந்து நிற்பாங்க. கத்தி என் ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசிட்டா அப்படின்னு சொன்னால் எல்லாரும் இவருக்காக பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி அன்னைக்கு மேன் ஹேண்ட்லிங் பண்ணி எஃப்ஜே தன்னை பற்றி சொல்லும் போதும் அவர் வந்து அதை அப்படியே தப்பை வந்து நீ பேச பேச தானே அது பெருசாகும், நான் தப்பு பண்ணிட்டேன், அவனை பேச விடாமல் ஸ்டாப் பண்ணிடணுமே அப்படின்றதுக்காக உடனே மன்னிப்பு கேட்டு எல்லாருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு அவருக்கு ஒரு இடத்துல எப்படி கான்வர்சேஷனை எண்ட் பண்ண வைக்கணுன்றது நல்லா தெரியும். இப்போ எஃப்ஜே அண்ட் ஆதிரை கேஸ் வரும்போது சாரி சொல்லி அதை முடிச்சிடு, அதை பேச விடாமல் பண்ணு அப்படின்னார் இல்லையா, அதுதான் விக்கல்ஸ். எந்த இடத்துல எகிறணும், எந்த இடத்துல இறங்கி போகணுன்றது தெரியும். இந்த இடத்துல எஃப்ஜே பண்ணது தப்பு, நாம பண்ணது தப்பு, ஒருத்தர் காலை பிடிச்சி இழுத்தது தப்பு, அப்போ நம்ம இறங்கி போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்மளை யாரும் கேட்க முடியாது. ஆனால் இன்னைக்கு திவ்யா விஷயத்துல நம்ம இமோஷனலாக அடிப்போம், என் ஒய்ஃபை பற்றி அவள் தப்பாக பேசிட்டா அவளுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி அடிப்போம் எல்லாருமே. இப்போ அவங்க திவ்யாவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் சாண்ட்ரா கூட ஆகாது, அது வினோத் கூட ஆகாது, ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேருவாங்க, நம்ம சேர்ந்து அடிப்போம். அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த கேங்கான கனி, சபரி, சுபிக்ஷா இவங்க எல்லார்கிட்டையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த பொண்ணை தப்பாக காட்டணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட பாயிண்ட் ஒன்று தான், அவருக்கு தெரியும் பார்வதி நெகட்டிவ் ஷேட், அவள் பெருசாக வெளியே வரமாட்டா. ஆனால் சாண்ட்ரா வந்து கொஞ்சம் கேம் ஆடா, ஆனால் சாண்ட்ராவே ஓவர்டேக் பண்ணுறது திவ்யா பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது தெரியும். ஏன்னா அன்றைக்கி சேதுனா சொல்லிட்டு போனார், உங்களோட ஒவ்வொருத்தரோட கேமை யார் ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க, இதை வச்சு நீங்கள் கேம் ஆடுங்கன்னு ஒரு ஹிண்ட் கொடுத்தார் இல்லையா. ஸோ எங்கே திவ்யா நல்லபடியாக வந்துருவாளோ அப்படின்னு அவளை தேவையில்லாமல் அவளை நேம் ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. எப்படி சுபிக்ஷாக்கு இமோஷனலாக அடித்தா உடைவான்னு தெரியுமோ அந்த மாதிரி திவ்யாவை ட்ரிகர் பண்ணி யாருமே இல்லை அப்படின்னு அவளை தனிமைப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காரு. காலில் விழுகிற ட்ராமா, கையெடுத்து கும்பிடுற ட்ராமா, இதுதான் விக்கல்ஸ். அவரோட உண்மை முகம் தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த போர்வையிலெல்லாம் இருந்துட்டு இருக்காரு. அண்ட் திவ்யா அவர் நினச்சிட்டு இருக்காரு திவ்யாவை நம்ம எமோஷனலாக அடிக்கிறோம் அப்படின்ட்டு. நீங்கள் நினைக்கலாம் வீட்டில் எல்லாருக்கும் அவளுக்கு ஆப்போசிட்டாக திருப்பி நம்ம வந்து ஒரு கேம் ஆடலாம், அவளை உடைக்கலாம் அப்படின்னு. பட் அவங்களுக்கு அதனாலே மக்கள் சப்போர்ட் கூட தான் போகுது. இப்போ என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க ஃபேமிலி பற்றியும் இல்லை இப்போ அவங்க ஒய்ஃபை பற்றியும் அவங்க என்ன தப்பாக சொன்னாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து சொன்னதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் இருக்குது, இதைத்தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஃபுல் எபிசோட் பார்த்தா தான் நமக்கு தெரியும் இன்னும் என்னென்ன நடந்தது அப்படின்ட்டு. பட் அதற்கு முன்னாடியே வந்து திவ்யா தப்பு, திவ்யா அவங்க ஃபேமிலி பற்றி தப்பாக பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி யாரும் ஃபேக் நரேட்டிவ் செட் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு. அண்ட் மோர் ஓவர் அவர் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. விக்கல்ஸ்க்கு நல்லா தெரியும் எதை நம்ம இமோஷனலாக எடுத்துகிட்டு போகணும், எதை நம்ம சொன்னால் நம்ம சைட் சப்போர்ட் வரும் அப்படின்றத தெரிஞ்சு தான் அவர் விளையாடுறாரு. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த எஃப்ஜே கேஸ் ஆகட்டும், இல்லை ஆதிரையை அடிச்சதாகட்டும், இல்லை சுபிக்ஷாவை அழ வச்சது, இப்படி எல்லாரையும் இமோஷனலாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு விக்ரம். ஸோ திவ்யா இதை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு நல்லா தெரியுது விக்கல்ஸ் எப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற போர்வையில் விளையாடுறாருன்னு. ஸோ திவ்யா நீங்கள் இதுக்காகலாம் பயப்படாதீங்க. இப்போ எப்படி அவன் கடிக்கிற மாதிரி வந்தாலும் you shut up, நீ வாயை மூடு, நீ கத்தாத அப்படின்னு சொன்னீங்களோ இதே மாதிரி சிங்கப்பெண்ணா நில்லுங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுப்போம். ஸோ பாவம் இன்னும் ஃபுல் எபிசோட் பார்த்துட்டு அதை டீட்டெயில்டாக பேசலாம். நன்றி.